வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் டீட்டெயிலாக எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வினையாலணையும் பெயர். இது புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற தமிழ் சிலபஸில் அலகு ஒன்று இலக்கணத்துக்குள்ள ரெண்டு சப்டாபிக் இருக்குது, ஓகேங்களா? எழுத்து, சொல். இந்த சொல்லுக்கு கீழே வர்றது தான் இந்த வினையாலணையும் பெயர். ஆல்ரெடி நம்ம வேர் சொல்னா என்ன, வேர் சொல்லிருந்து வினைமுற்றை எப்படி மாற்றுறது, வினையச்சமாக எப்படி மாற்றுறது, பெயரச்சத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எல்லா டே எல்லா வீடியோஸும் போட்டுட்டோம். இப்போ இதில் பெண்டிங்காக இருக்கிற இந்த வினையாலணையும் பெயரை இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்த்துடலாம், ஓகேங்களா? வினையாலணையும் பெயர் இதில் டென்த்து புக்கில், ஓகேங்களா, இந்த இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை தான் படிக்கணும்னு இல்லை, நம்மளுக்கு புரிதல், ஓகேங்களா? இதை வச்சு நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க எந்த கேள்வி கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வினையாலணையும் பெயர் டென்த்து நியூ புக்கில் ஒரு சின்ன டேட்டா இருக்குது, வினையாலணையும் பெயர்னா என்னென்னு அதை இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும், ஓகேங்களா? கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். நான் எளிமையாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. சிம்பிள் வேர்ட்ஸில் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு வினையால் அணையும் பெயருங்களா, வினை ஆள் அணையும் பெயர், ஓகேங்களா? வினைனா செயல், ஓகேங்களா? அந்த வினையால் அணையும் சேர்ற பெயர், ஓகேங்களா? வினையால் அணையும் பெயர். சிம்பிள் வேர்ட்ஸில் எப்படி சொல்லலாம்னா, இந்த வினையால் அணையும் பெயரை ஒரு செயலை செய்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு செயலை செய்கிறாங்கன்னா அந்த செய்கிற செயலை குறிக்காமல் அந்த செயலை யார் செய்கிறாங்க அப்படின்றத குறித்தா அது வினையாளனையும் பெயர். எக்ஸாம்பிள் பாருங்க, கண்ணன் பாடினான். பாருங்க, கண்ணன் பாடினான், ஓகேங்களா? கண்ணன் பாடினான், ஓகேங்களா? இதில் கண்ணன் என்பது பெயர் சொல், ஓகேங்களா? பாடினான் என்பது வினைச்சொல். ஏன்னா பாடுறதுன்றது ஒரு வினை, ஓகேங்களா? அப்போது பெயர் சொல் வினைச்சொல் இருக்குது. பாடினான் என்பது வினைச்சொல். அதுவே பாடியவர் கண்ணன் இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, பாடியவர் கண்ணன். இப்போ கண்ணன் என்பது பெயர் சொல். ஆனால் பாடியவர் நல்லா கவனிக்கணும், பாடியவர் என்பது அவர் செஞ்ச செயலை குறிக்கல. இதுக்கு முன்னாடி பாடினான் என்பது அவர் பாடின பாடலை குறித்தது. ஆனால் இப்போ பாடியவர் என்ற சொல்லி எதை குறிக்கிறதுனா இந்த கண்ணனை குறிக்கிறது, ஓகேங்களா? அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கருத்தாவை, தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும், ஓகேங்களா? பாடினான், ஓகேங்களா? வினை சொல்ல பாடினான்னா வினை சொல், ஓகேங்களா? அதுவே பாடியவர் அப்படின்னு வந்தால் என்ன குறிக்குதுன்னா அந்த வினையை யார் செய்கிறாங்க, அந்த செயலை யார் செய்கிறாங்க அப்படின்ற அந்த கருத்தாவை குறித்தா அது வினையாளனையும் பெயர், ஓகேங்களா? வேற எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இப்போ செய், இப்போ செய்யின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஓகேங்களா? செய், ஓகேங்களா? இதில் செய்தான், செய்தான். ஓகேங்களா? யாரோ ஒருத்தர் அந்த வேலையை செய்தான். கண்ணன் ஏதாவது மரம் வேலை செய்தான். ஓகேங்களா? கண்ணன் மரம் வேலை செய்தான். ஓகேங்களா? இதில் செய்தான் என்பது எதை குறிக்கிறதுனா வினை சொல்லை குறிக்கிறது. ஓகேங்களா? வினைச்சொல். செய்தான் என்பது ஒரு வினை, அதனால அது வினைச்சொல். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக இன்னொரு சென்டென்ஸ் என்னன்னா செய்தவன் கண்ணன், மர வேலையை செய்தவன் கண்ணன். அப்போது நல்லா கவனிக்கணும், செய்தவன் என்பது யாரை குறிக்கிறதுனா கண்ணனை குறிக்கிறது. செய்தவன் மரவேலையை செய்தவன் கண்ணன் அப்படின்னு இருக்குன்னா அப்போ அந்த மரவேலையை செய்தவன், செய்தவன் என்ற சொல் யாரை குறிக்கிறதுனா அந்த வினையை குறிக்காம, ஓகேங்களா, செய்தான் என்பது எதை குறிக்கிறதுனா அந்த வினையை குறிக்கிறது. ஓகேங்களா? ஒரு செயலை செய்கிறது. ஆனால் அதுவே செய்தவன் அப்படின்றது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோன்னா அந்த செயலை குறிக்காம அந்த செயலை செஞ்சது கண்ணன், செய்தவன் கண்ணன். அப்போ செய்தவன் என்பது யாரை குறிக்கிறதுனா அந்த கருத்தாவை குறிக்கிறது. ஓகேங்களா? அந்த வேலையை யார் செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கிறது. அதனால இது வினையாலணையும் பெயர். ஓகேங்களா? கீழே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கலாம். வந்தவர் அவர்தான். ஓகேங்களா? அவர்தான், வந்தவர் அவர்தான். ஓகேங்களா? இதில் வந்தவர், ஓகேங்களா, வந்தான், வந்தான்னு வந்தால் அது வினை சொல்லா மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கண்ணன் வந்தான் அப்படின்னு இருந்தால் வந்தான் என்பது என்ன குறிக்குன்னா வர செயலை மட்டும்தான் குறிக்குது. ஓகேங்களா? அப்படி இருந்தால் அது வினை சொல்லா இருக்கும். அதுவே வந்தவர் இவர்தான். ஓகேங்களா? வந்தவர் என்பது யாரோ ஒருத்தரை குறிக்குது, அதனால அந்த கருத்தாவை குறிக்கிறதால இது வினையாளனையும் பெயர். அடுத்ததா பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தவன், ஓகேங்களா, பொறுத்தான் அல்லது பொறுத்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொறுத்தான், ஓகேங்களா, பொறுத்தான். பொறுத்தான்னா எதை குறிக்கும்னா ஏதோ ஒரு பொறுமையாக இருக்கிறது. ஓகேங்களா? யாரோ ஒருத்தர் பொறுமையாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பொறுத்தான் என்பது எதை குறிக்கிறதுனா அந்த வினையை குறிக்கிறது, பொறுமையாக இருக்க இருக்கிறத குறிக்குது. ஆனால் பொறுத்தவர் என்பதுனா பொறுமையாக யாரோ ஒருத்தர் இருக்காரு, அப்போ பொறுத்தார், பொறுமையாக இருக்கிறவர் பூமி ஆழ்வார். புரியுதுங்களா? டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? ஒரு வினையை குறித்து வந்தால் அது வினைச்சொல். அந்த வினையை யார் செய்தாங்க, ஓகேங்களா, பொறுத்தவர், வந்தவர், ஓகேங்களா, செய்தவர், ஓகேங்களா, செய்தவனை, ஓகேங்களா, இந்த மாதிரிலாம் வந்தால் அது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? புத்தகத்திலே நிறைய வினையாளனையும் பெயர் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தோன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா? வேறு சில கண்டிஷனும் இருக்குது. என்னன்னா இந்த வினையாளனையும் பெயர் வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வரும். வேற்றுமை உருவு I all, அந்த எட்டு வேற்றுமை இருக்குங்களா, I all queen அது கண் விழி, அந்த வேற்றுமை உருவை ஏற்றும் வரலாம், வேற்காம ஏற்காமலும் வரலாம். ஓகேங்களா? First condition. அடுத்ததா இது தன்மை முன்னிலை படுகை ஆகிய மூன்று இடங்களில் மூன்று காலங்களிலும் வரும். இல்லை, இறந்த காலத்திலையும் வரும், நிகழ்காலத்திலையும் வரும், எதிர்காலத்திலையும் வரும். சப்போஸ் கூற்று காரணம் கேட்கணும்னா இந்த டேட்டாவை வச்சு கூற்று காரணம் கேட்கலாம். ஓகேங்களா?
இது எப்படி கேட்கலாம்னா, இந்த வினையாலணையும் பெயர் தன்மை முன்னிலை இடத்தில் மட்டும் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். அல்லது அது இரண்டு இடங்களில் இறந்த காலம் நிகழ்காலத்தில் மட்டுமே வினையாலணையும் பெயர் வரலாம் அப்படின்னும் கொடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இந்த வினையாலணையும் பெயர் வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வரலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, வேறொரு பயனிலை கொண்டு முடிவது. ஓகேங்களா? வினையாலணையும் பெயர் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை ஏற்று வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர். அது என்னென்ன இடத்துல வரும்? தன்மை, முன்னிலை, படர்கை ஆகிய மூன்று இடத்துல வரும், மூன்று காலங்களிலும் வரும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்தவர், இதில் இதுதான் வினையாளனின் பெயர். பொறுத்தார், ஓகேங்களா? அல்லது பொறுத்தவர் அப்படின்னு வந்தால் கூட அது வினையாளனின் பெயர் தான். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். அந்த தொழில்னா வினைக்கு போயிடும். ஓகேங்களா? அந்த வேலைக்கு போயிடும், அது வினை சொல்லா போயிடும். ஓகேங்களா? ஆனால் இங்கே அந்த வேலையை செய்கிறது யாரு? ஓகேங்களா? அந்த கருத்தாவை குறிக்கும். காலத்தை காட்டும். நம்ம மேலே பார்த்து தான் மூன்று காலத்தையும் காட்டும். ஓகேங்களா? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், மூன்று காலத்தை காட்டும். மூன்று இடத்திற்கும் வரும். தன்மை, முன்னிலை, படர்கைக்கு வரும். எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, பாடியவள். அதுவே பாடினால் பாருங்க, பாடினால் அப்படின்னா பாடுறதை குறிக்குது. ஓகேங்களா? பாடினால் என்ற சொல், இந்த சொற்களை நீங்கள் கவனிச்சாலே இந்த வினையாளன் பேர் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். பாடினால், யாரோ ஒருத்தர் பாடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, கவிதா பாடினால், கவிதா பாடினால். அப்போ பாடினால் இந்த சென்டென்ஸை கவனிங்க. இந்த பாடினால் என்பது என்ன குறிக்கிறதுனா, கவிதா என்ற பெண் என்ன பண்ணியிருக்காங்க, பாட்டு பாடியிருக்காங்க, பாடுறாங்க அப்படின்னு புரியுது. ஓகேங்களா? அதுவே பாடியவள் கவிதா, பாடியவள் கவிதா. ஓகேங்களா? பாடியவள் கவிதா. இந்த பாடியவள் என்பது எதை படியவள் எதுனா, பாடியவள் என்பது எதை குறிக்கிறதுனா, பாடியவள் என்ற சொல் கவிதாவை குறிக்கிறது. புரியுதுங்களா? அப்போ அந்த செயலை குறிக்காம அந்த கவிதா என்ற பெண்ணை குறிக்கிறது. இப்படி அந்த கருத்தாவை செய்கிற செயலை குறிக்காம அந்த செயலை யார் செய்கிறாங்களோ அவங்கள குறிச்சா அதுதான் வினையாளனின் பெயர். ஓகேங்களா? எளிமையான எக்ஸாம்பிள். அடுத்ததாக பாருங்க, படித்தவர். இந்த எக்ஸாம்பிள் பிடிச்சி புரிஞ்சிச்சுங்களா? அடுத்தது பாருங்க, படித்தவர், படித்தவர், படித்தான். படித்தான் என்பது வினைச்சொல். அதுவே படித்தவர், கண்ணன் படித்தான். நம்ம இந்த எடுத்துப்போம், கண்ணன் படித்தான். படித்தான் என்பது என்ன குறிக்கும்னா படிக்கிறதை குறிக்கும். அதுவே படித்தவர் கண்ணன், படித்தவர் ராமன் இப்படி வச்சுப்போம், படித்தவர் ராமன். இப்போ படித்தவர் என்ற சொல் எதை குறிக்குதுன்னா யாரு படிக்கிறாங்களோ அவங்கள குறிக்குது, படித்ததை குறிக்கல. படித்தவர், அந்த படிப்பை படித்தது யாரு? ராமன். அப்போ படித்தவர் என்பது யாரை குறிக்குதுன்னா டைரக்டாவே இந்த ராமனை குறிக்கிறது. அப்படி அந்த செயலை குறிக்காம செயலை யார் செய்கிறாங்களோ அந்த கருத்தாவை குறித்தால் அதுதான் என்னன்னா வினையாளனின் பெயர். ஒரு செயல் நடக்கும், அந்த செயலை குறிக்காம அந்த செயலை யார் செஞ்சாங்க அப்படின்ற குறிச்சா அதுதான் வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? இதுதான் வினையாளனையும் பெயர். இது தவிர பெரிய எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை, இது தெரிஞ்சாலே நமக்கு எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ண முடியும். இது பாருங்க, பள்ளி பாட புத்தகத்தில் பள்ளி பாட புத்தகத்தில் இலக்கண குறிப்புக்கு கீழே நிறைய வினையாளனையும் பெயர் இருக்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எங்கெங்கெல்லாம் வினையாளனையும் பெயர் கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் ஒரு டைம் படித்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நோட்டு நோட் எடுத்து எழுதியும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மகிழ்ந்தோர், மகிழ்ந்தோர்னா எதை குறிக்கிறது? வினையாளனையும் பெயர். அது எப்படி மகிழ்ந்தோர் என்பது வினையாளனையும் பெயரை குறிக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் அந்த கண்ணன் ராமன் பெயரை எடுத்துப்போம். ராமன் மகிழ்ந்தான், கண்ணன் மகிழ்ந்தான், கவிதா மகிழ்ந்தாள். ஓகேங்களா? இதில் மகிழ்ந்தான் மகிழ்ந்தாள் என்ற சொல்ல எதை குறிக்குதுன்னா அவங்க மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்ற ஒரு வினையை குறிக்கிறது. எக்ஸாம்பிள் பாருங்க, ராமன் மகிழ்ந்தான். ஓகேங்களா? அல்லது கவிதா மகிழ்ந்தாள். ஓகேங்களா? இந்த சொற்றொடர்லாம் பாருங்க, ராமன் என்ற ஒரு கேரக்டர், கண்ணன் ஒரு கேரக்டர், கவிதா ஒன்று கவிதான்னு ஒரு கேரக்டர். ஓகேங்களா? இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க? மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செயலை வினையை குறிக்கிறது. ஓகேங்களா? அதுவே மகிழ்ந்தான் என்ற சொல் எதை குறிக்கிறது? ஒரு வினையை, ஒரு செயலை குறிக்கிறது. அதுவே மகிழ்ந்தோர், மகிழ்ந்தோர் என்ற சொற்களை எடு சொல்ல எடுத்துக்கோங்க. இதில் மகிழ்ச்சியாக இருந்ததை குறிப்பிடலை. யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க, நிறைய பேர் மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க, அதை தான் என்ன குறிப்பிட்டிருக்காங்க? மகிழ்ந்தோர். ஓகேங்களா? மகிழ்ந்தோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க? மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க. அப்போ அந்த மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்கன்னு கொடுக்காம மகிழ்ந்தோர்னு யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்ற நபர்களை கருத்தாவை குறிப்பதால் இது வினையாளனையும் பெயர். புரியுதுங்களா? மகிழ்ந்தான் அது ஒரு வினை சொல். ஓகேங்களா? வினை சொல்ல வரும். அதுவே மகிழ்ந்தோர்னா அந்த வினையை யாரை செஞ்சாங்க, யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்றதை குறிப்பிட்றதால இது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? அதே மாதிரி சொன்னோர், சொன்னோர் இதுவும் வினையாளனையும் பெயர். மேக்சிமம் இதில் வர்றது எல்லாமே மேக்சிமம் வினையாளனின் பெயராக இருக்கும். மேக்சிமம் அதுக்காக இரு வர எல்லாமே வினையாளனின் பெயர் இல்லை, மேக்சிமம் வினையாளனின் பெயராக இருக்கும். நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், கான்செப்டை புரிஞ்சிக்கணும். வெறும் இரு வந்தால் வினையாளனின் பெயர்னு நினச்சிக்க கூடாது. ஓகேங்களா? கான்செப்டும் தெரியணும். ஓகேங்களா? கான்செப்ட்னா ரொம்ப சிம்பிள். அவங்க செய்கிற வினையை குறிக்காமல் யார் அந்த வினையை செஞ்சாங்கன்னு குறிப்பிட்டா அது வினையாளனின் பெயர். ஓகேங்களா? சொன்னோர் பாருங்க, சொன்னோர் சொன்னவன். ஓகேங்களா? ராமன் சொன்னான், இப்படி ஒரு சொற்கள் எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவும் போல் அதே பெயர், ஆழமாக இந்த பெயர் மனசில் பதிஞ்சிச்சு, ராமன் கண்ணன். ஓகேங்களா? இது ராமன் சொன்னான், ராமன் சொன்னான், கண்ணன் சொன்னான், கவிதா சொன்னாள். ஓகேங்களா? இதில் பாருங்க, சொன்னால் சொன்னால் என்ற சொற்கள்லாம் ஏதோ சொல்லியதை, ஓகேங்களா, சொல்லிய ஏதோ ஒரு வினையை செயலை குறிக்கிறது. ஆனால் சொன்னோர் பாருங்க, சொன்னோர் என்ற சொல் எதை குறிக்குதுன்னா யாரோ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, சொன்னோர், இதெல்லாம் சொன்னோர். இல்லை, சொன்னோர் என்ற சொல் அந்த சொல்ல சொல்லிய செயலை குறிக்காம யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்ற கருத்தாவை யாரோ ஒரு நபரை குறிக்கிறதால இது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா?
அடுத்தது பாருங்க, அறிவார் வல்லார், இதுவும் வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட். அறிவார் வல்லார். ஓகேங்களா? அறிவா அறிவார் வல்லார், இதுவும் பாருங்க, நல்லா கவனிங்க. அவங்க செஞ்ச செயலை குறிப்பிடலை, யாரோ ஒரு நபரை, யாரோ ஒரு கருத்தாவை, அறிவார் அறிவா இருக்கிறவங்க, வல்லவராக இருக்கிறவங்கள குறிக்கிறது. ஓகேங்களா? அறிவார் வல்லார் என்பது அவங்க செஞ்ச செயலை குறிக்காமல் அவங்க அறிவாளியாக இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம், அவங்க அறிவாளியாக இருக்காங்கன்னா அவங்க அறிவாளியாக இருக்கிறத குறிக்காமல் அறிவார், யார் அறிவாளியாக இருக்காங்க, அறிவார்னு. ஓகேங்களா? அறிவில் சிறந்த ஒருத்தரை குறிப்பிடுறது அறிவார். ஓகேங்களா? அப்போது அவங்க செய்கிற செயலை குறிக்காமல் யார் அந்த செயலை செய்கிறாங்கன்றதை குறிப்பிட்டு வருது. அப்போ அறிவார் வல்லார், இதுவும் என்ன வரும்னா வினையாளனையும் பெயர். அடுத்த டேட்டாவை பாருங்கள், இலக்கண குறிப்பு. கேள்வி நான் இர்ரே வரலையே அப்படின்னு கேட்கக்கூடாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இரு எல்லா கண்டிஷனுக்கும் வராது. ஓகேங்களா? மேக்ஸிமம் கண்டிஷனுக்கு தான் இரு வந்தால் வினையாளனின் பெயர்னு சொன்னேன். பட் எல்லா கண்டிஷன்லேயும் வினையாளனின் பெயருக்கு இரு வராது. ஓகேங்களா? இந்த கேள்வி நான் எப்படி வினையாளனின் பெயராக மாறுச்சு அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கேள்வி நான்னா என்னன்னா கேள்வி ஞானம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். கேள்வி ஞானம்னா என்னன்னா செவியால் நம்ம காதுகளால் கேட்டு ஞானத்தை வளர்த்துக்கிறது. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஞானத்தில் சிறந்தவரை. ஓகேங்களா? அப்படி கேள்வி மூலியமாகவே சிறந்தவரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கேள்வியால் ஏதோ ஒன்று கற்றுக்கிறாரு. ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா கேள்வி நான். ஓகேங்களா? கேள்வி நான். அப்போது அவர் கேட்குற செயலை குறிக்கலை. நல்லா இந்த வார்த்தையை பார்க்கணும். கேள்வி நான் என்ற சொல் அவர் கேட்டுக்கிற செவியால் கேட்குற செயலை குறிக்காம அந்த செயலை செய்கிறவர் யாரு? கேள்வி நான் என்ற சொல் யாரை குறிக்கிறதுனா அந்த செயலை யார் செய்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்டு வந்ததால் இது வினையாளனையும் பெயர், வினையாளனையும் பெயர். புரியுதுங்களா? எங்கே போனாலும் லாஸ்ட்டில் கான்செப்டுக்கு தான் வந்தாகணும். இல்லை ஷார்ட்கட் எல்லா டைம்லேயும் எல்லா இடத்துலையும் மேக்ஸாக இருந்தாலும் சரி மற்ற எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி ஷார்ட்கட் எல்லா நேரத்திலையும் பயன்படாது. இல்லை ஷார்ட்கட் ஷார்ட்கட்டு மேக்ஸு கூட நிறைய பேர் ஷார்ட்கட்டு கேட்பாங்க என்கிட்ட. பட் ஷார்ட்கட்டை நீங்கள் எப்படி தெரிஞ்சு வச்சுக்கணுன்னா நீங்கள் நிறைய டைம் சால்வ் பண்ணிங்கன்னா நாலு ஸ்டெப்பில் போடுற ஆன்சரை ரெண்டு ஸ்டெப்பில் உங்களால் போட முடியும். அதுக்கு பண்ண வேண்டியது நீங்கள் ப்ராக்டிஸ். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட்டை தவிர்த்துட்டு கரெக்டான ரூட்லேயே போங்க. உங்களுக்கே ஓகேங்களா, நீங்களாவே ஒரு ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சிருங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில். ஓகேங்களா? ஒரு பத்து டைம் ஒரு செம்ம போடுறோன்னா எட்டு டைம் ஒரு மாதிரி போகிறோன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக போகிறோன்னா ஒன்பதாவது முறை நீங்களாவே இந்த ஸ்டெப்புக்கு அடுத்தது இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு இன்னொரு ஸ்டெப்புக்கு போயிடுவீங்க. ஓகேங்களா? அது ப்ராக்டிஸ் தான் பண்ணி தான் அந்த ஷார்ட்கட்டை கொண்டு வரணுமே தவிர நான் சொல்லி கொடுக்குற ஷார்ட்கட்லாம் குறிப்பிட்ட காலத்தில் மறந்து போயிடும். ஓகேங்களா? அதனால் ஷார்ட்கட்டை நோக்கி ஓடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் கான்செப்ட் ஓரியன்டாக படிங்க. ஓகேங்களா? கேள்வி நான் என்ற சொல் எதை குறிக்கிறதுனா வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ்க்கு போவோம். தா என்ற வேர் சொல்லோட வினையாளனின் பெயரை கண்டுபிடிக்கணும். தந்தவன், என்ன வரும்? தந்தவன். இது கடைசியாக வரும். இங்கே பாருங்க, தந்து, தந்து லாஸ்ட்ல ஊல முடியுதுங்களா? ஈ ஊல முடிஞ்சா என்ன வரும்? ஈ ஊ. ஓகேங்களா? தந்து ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம். இதுவே ஆ உம்முல முடிஞ்சா பெயரச்சம். இதை எப்பவுமே மறக்கக்கூடாது. ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம், ஆ உம்முல முடிஞ்சா பெயரச்சம். தந்து ஊல முடியுதுங்களா? அப்போ இது வினையச்சம். தந்தான். ஓகேங்களா? இதுவும் ஒரு வினை சொல். தல் தருதல்னு இருக்கு. ஓகேங்களா? இது தொழிற்பெயரில் வந்துடும். இங்கே பாருங்க, தந்தவன். தந்தவன், தந்தவன் என்பது அவன் தந்த செயலை குறிக்கல. ஓகேங்களா? யாரோ ஒருத்தன் தந்திருக்கான் அப்படின்ற அந்த கருத்தாவை குறிக்கிறது. அப்போ தா என்னும் வேர் சொல்லோட வினையாளனின் பெயர் என்னன்னா தந்தவன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, தந்தான், தந்து, தருதல், இதெல்லாம் வேற வேற குறிக்கிறது. ஓகேங்களா? வேறு வேறு, ஒன்று பெயர் சொல்ல குறிக்க, வினை சொல்ல குறிக்கிறது, இன்னொன்று தொழில் பெயரை குறிக்கிறது. ஆனால் இந்த தந்தவன் அப்படின்ற சொல் எதை குறிக்கிறதுனா இந்த வேர் சொல்லோட வினையாளனின் பெயரை குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பொறு. பாருங்க, பொறு, பொறுத்த ஆள முடியுது. ஆ ஊமுல முடிஞ்சா பெயரெச்சம் கிடையாது. பொறுத்து ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம், இதுவும் கிடையாது. பொறுத்தல் தள்ளுல முடியுது, அப்போ தொழிற்பெயர், இதுவும் கிடையாது. அப்போ ஆன்சர் என்னவா தான் இருக்கும்? பொறுத்தார். நம்ம பார்த்தோம் பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஓகேங்களா? பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்போ பொறுமையா இருக்கிற யாரோ ஒருத்தரை தான் பொறுத்தார். ஓகேங்களா? புரியுதுங்களா? பொறுத்தல், பொறுத்தல்னா பொறுமையா இருக்கிறது. ஓகேங்களா? ஒரு தொழில் அதுவே. இங்கே பாருங்க, பொறுத்தார், பொறுத்தார்னு யாரோ ஒருத்தர் பொறுத்தார், பொறுமையாக யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த கருத்தாவை அது குறிக்கிறதால இது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. உணர். ஓகேங்களா? பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் பாருங்க, உணர்ந்து. ஓகேங்களா? பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டிங்களா? உணர்ந்தோர். இல்லை, உணர்ந்தோர் என்பது ஏதோ ஒரு விஷயத்த உணர்ந்தவங்களை குறிக்குது. அப்போது அந்த செயலை செஞ்சதை குறிக்காம யாரோ ஒரு கருத்தாவை குறிக்கிறதால இதுதான் வினையாளனின் பெயர். இது பாருங்க, உணர்ந்து. ஓகேங்களா? ஊல முடிஞ்சிருக்கு. ஊல முடிஞ்சா வினையச்சம், உணர்ந்த பெயரெச்சம். இங்கே உணர்ந்தான்னு வினை சொல்லா இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? உணர்ந்தோர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பாடு என்ற வேர் சொல்லோட வினையாளனின் பெயரை கேட்டிருக்காங்க. பாடு, பாடியவள். நம்ம புத்தகத்தில் பார்த்தோங்களா? அதே எக்ஸாம்பிள் புத்தகத்தில் கீழே கொடுத்துருந்தாங்க பாருங்க, பாடியவள். இதுதான் என்ன கேட்டிருக்காங்க? வினையாளனின் பெயரா எக்ஸாம்லேயே இதை தான் கேட்டிருக்காங்க. ஸோ புத்தக டேட்டா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள். பாடு என்று வேர் சொல்லோட வினையாளனின் பெயர் என்ன? பாடியவள். தள்ள முடியுது பெயர் சொல், பாடுகின்றாள். ஓகேங்களா? பாடினாள். ஓகேங்களா? இப்போ சரியான விடை எது? வினையாளனின் பெயருக்கு பாடியவள். ஓகேங்களா?
அடுத்ததாக பாருங்கள், கொடு என்ற வேர் சொல்லோட வினையாளனையும் பெயர். நிறைய முறை இந்த கொடுவை தான் நிறைய முறை கேட்டிருக்காங்க. கொடு பாருங்க, கொடுத்தார், கொடுப்பார், கொடுத்தோம். இதில் எது வினையாளனின் பெயராக இருக்கும்? கெஸ் பண்ணிட்டீங்களா? கொடுத்தோர். கொடுத்தோர் என்பது அந்த செயலை, ஓகேங்களா, செஞ்சவங்களை குறிக்கிறதால, அந்த கருத்தாவை குறிக்கிறதால கொடுத்தோர் என்பதே வினையாளனையும் பெயர். கொடுத்தார் என்பது யாரோ ஸ்பெசிஃபிக்காக, ஓகேங்களா, யாரோ ஒருத்தரை அந்த செயலை குறிக்கிறது. ஓகேங்களா? கொடுப்பார், ஓகேங்களா, இதுவும் அப்படிதான். கொடுத்தோம், ஓகேங்களா. இதில் கொடுத்தோர் என்பது தான் அந்த செயலை செய்கிற கருத்தாவை குறிக்கிறது. மேக்சிமம் இரு, ஓகேங்களா, இரு வந்தாலே அது என்னவாக தான் இருக்குன்னா வினையாளனின் பெயராக தான் இருக்கும் மேக்சிமம். ஓகேங்களா? எல்லா கண்டிஷன்லையும் இல்லை, நைன்டி நைன் பர்சன்டேஜ் கண்டிஷனில் அது வினையாளனின் பெயராக இருக்கும். ஓகேங்களா? கொடுத்தோர் என்பது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி கொடு. திரும்பவும் பாருங்க, கொடு. ஆனால் இது வேறு எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சியில் இருந்துச்சுங்களா? இது பாருங்கள் ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகேங்களா? இது வேறு எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஆனால் சேம் கொஸ்டினை தான் நிறைய எக்ஸாம்ஸில் ரிப்பீட்டடாக இந்த கொடு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கேயும் பாருங்கள், கொடுத்தோர், திரும்பவும் கொடு பாருங்க, திரும்பவும் கொடு. இந்த கொஸ்டினை பாருங்கள், இந்த கொஸ்டினை பாருங்கள். ஓகேங்களா? மூணாவது கொஸ்டின் இது வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே கேள்வி தான் மூணாவது முறை கேட்டிருக்காங்க. கொடு என்ற வேர் சொல்லோட வினை வினையாளனின் பேர் என்ன? கொடு கொடுத்தோர். ஓகேங்களா? அடுத்த பாருங்க, மகிழ். நம்ம புத்தகத்தில் பார்த்தோம். மகிழ்னா என்ன? மகிழ்ந்தோர். மகிழ்கான வினையாளனின் பேர் என்ன? மகிழ்ந்தோர். நம்ம முன்னாடி பார்த்தது தான். பாருங்க, தா தா என்ன வரும்? தந்தவர். தானா என்ன? தந்தவர். இதோட வினையாளனின் பேர் என்ன? தந்தவர். ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க, தந்து ஊழ முடியுதுங்களா? என்ன வரும்? தந்த ஆள முடியுது, என்ன வரும்? அடுத்ததா தந்தது. ஓகேங்களா? இது எல்லாமே எதில் வரும்? பெயரெச்சம், வினையெச்சம், வினை சொல் இந்த மாதிரி வரும். வினையாளனின் பெயராக எதை குறிக்குதுன்னா இது தந்தவர். ஓகேங்களா? தந்தவர்னு யாரோ ஒரு பர்சன், யாரோ ஒரு கருத்தாவை குறிப்பிட்டு வருது. தரதுன்றத செயலை குறிப்பிடலை. நல்லா திரும்பவும் புரிஞ்சுக்கோங்க. தந்தது, ஓகேங்களா? அவர் தர செயலை குறிக்காம தரது யாரு, ஓகேங்களா, தரது யாரு அப்படின்றத தான் குறிக்கிறது. அதனால் இதுதான் வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, ஒருத்தல் வினையாளனையும் பெயர் காண்க. வேர் சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயரை கண்டுபிடிக்கணும். ஒருத்தல், ஓகேங்களா? இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வினையாளனின் பெயர் கண்டுபிடிக்கணும். என்னன்னா ஒருத்தார். ஒருத்தலுக்கு என்ன வரும்? ஒருத்தார். ஓகேங்களா? ஒருத்தார் என்பது இதற்கான வினையாளனின் பெயர். மேக்சிமம் பாருங்க, இதுல தான் வினையாளனின் பெயர் முடியும். இல்லை மேக்சிமம், ஓகேங்களா? அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் வரலன்னு சொல்லாதீங்க, மேக்சிமம் அதில் தான் முடியும். வா என்னும் வேர் சொல் கொண்டமையும் வினையாளனின் பெயரை கண்டறிக. வா, இதில் இரு இருக்குங்களா? வந்தவர்.
வானா வந்தவர். கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெறும் இரு மட்டும் வந்தால் வினையாளனின் பெயருன்னு மனப்பாடம் பண்ணி வச்சுக்க கூடாது, கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த செயலை செய்கிறது யாரு அப்படின்னு குறிப்பிட்டு வந்தால் அது வினையாளனையும் பெயர். அந்த செயலை குறிப்பிடாமல் அந்த செயலை யார் செய்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு வந்தால் அது வினையாளனையும் பெயர். இந்த கான்செப்டை மறக்கக்கூடாது. ஓகேங்களா? எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கேள்விகள் எப்படி வேணாலும் வரட்டும், உங்களுக்கு புரிதல் மட்டும் இருந்தால் போதும். அவங்க எந்த கேள்வினா கேட்கட்டும், எந்த புத்தகத்தில் இருந்து வேணால் கேட்கட்டும், உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? வா என்ன வேர் சொல்லோட வினையாளனின் பேர் வந்தவர். கேள். ஓகேங்களா? இதோட வினையாளனின் பேர் கண்டுபிடிக்கணும். என்ன வரும்? கேட்டவர். கேள் என்ற வேர் சொல்லோட வினையாளன் பெயர் என்னன்னா கேட்டவர். அடுத்த கொஸ்டினை பாருங்க. மகிழ் என்ற சொல்லிலோட வினையாளனின் பெயர் தெரிவு செய்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே மகிழ்ந்தான்னு இரு மகிழ்ந்தார்னு இருக்கு, இரு வருதுன்னு சொல்லிட்டு இதுதான் சரியான ஆன்சர்னு போட்டுறக்கூடாது. மகிழ் என்ற வேர் சொல்லோட வினையாளனையும் பெயர் என்ன வரும்னா மகிழ்ந்தோர். ஓகேங்களா? அந்த செயலை செஞ்ச கருத்தாவா எதை குறிக்குதுன்னா மகிழ்ந்தோர் தான் குறிக்கும், மகிழ்ந்தார் குறிக்காது. மகிழ்ந்தார் என்பது எதை குறிக்குதுன்னு பார்த்தோம்னா அந்த செயலை தான் குறிக்கும். ஓகேங்களா? மகிழ்ந்தார் என்பது அந்த செயலை குறிக்கிறதால மகிழ்ந்தோர் என்பது தான் அந்த கருத்தாவை குறிக்கிறது. அப்போ ஆன்சர் என்ன? மகிழ்ந்தோர். நம்ம புத்தகத்திலே இந்த வார்த்தையை பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? மகிழ்ந்தோர். உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், ரெண்டு இரு வச்ச சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மகிழ்ந்தோர். அடுத்த கேள்வி பாருங்க. வேர் சொல்லின் வினையாளனும் பெயராக்குக. வேர் சொல்லை பார். பார்க்க என்ன வரும்னா பார்த்தவன், பார்த்தவனை. ஓகேங்களா? பேசியவனை, இந்த மாதிரிலாம் வந்தால் கூட அது வினையாளனையும் பெயர் தான். ஓகேங்களா? பார்த்தான்னு வந்தால் அந்த செயலை குறிக்கும், பார்க்கிறத குறிக்கும். பாருங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆகும் இந்த இடத்துல கண்டிப்பாக. பார்னா பார்த்தான்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. பார்த்தான், அடுத்தா பார்த்தவன். ஓகேங்களா? இந்த ரெண்டு சொற்களே வச்சுப்போம். பார்த்தான்னா எதை குறிக்கிறதுனா ஏதோ ஒரு இடத்த பார்க்குறான். ஓகேங்களா? பார்க்குறத குறிக்கிறது, ஒரு வினையை குறிக்கிறதுங்களா? ஆனால் இந்த பார்த்தவன் என்ற சொல் பாருங்க, பார்த்தவன் என்பது இப்போது நம்ம அதே பெயருக்கே வருவோம். கண்ணன் பார்த்தான், அதே வச்சுப்போம். கண்ணன் பார்த்தான். இதில் கண்ணன் என்பது பெயர் சொல், பார்த்தான் என்பது வினைச்சொல். ஓகேங்களா? அதுவே பார்த்தவன் கண்ணன், பார்த்தவன் கண்ணன். இதில் பார்த்தவன் என்ற சொல் யாரை குறிப்பிடுகிறது? கண்ணன் என்ற பெயரை தான் கரெக்டாக டைரெக்டாக குறிப்பிடுது. ஓகேங்களா? அப்படி அந்த செயலை குறிக்காமல் பார்க்குற செயல், ஓகேங்களா, பார்க்குற செயலை குறிக்காமல் யார் பார்க்குறாங்க அப்படின்ற மீனிங்கை தான் இந்த வார்த்தை தருது. ஓகேங்களா? பார்த்தவன் என்ற சொல் அவர் பார்க்குறத குறிக்காமல் அவர் யார் பார்த்தாங்க அப்படின்ற அவரை தான் குறிக்கிறதால இது வினையாளனையும் பெயர். நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தான், பார்த்தவன். பார்த்தான் என்பது அந்த வினையை குறிக்கிறதால அது வினை சொல்லுக்கு போயிடும். அதுவே பார்த்தவன் அப்படின்னா அந்த செயலை யார் செய்கிறாங்களோ அவங்கள குறிக்குது, அதனால் இது வினையாளனின் பெயர். அடுத்த கேள்வி பாருங்க. வேர் சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயர் உருவாக்குதல். தா என்னும் வேர் சொல்லோட வினையாளனின் பெயர் என்ன? தந்தவர். தா என்னும் வேர் சொல்லோட வினையாளனின் பெயர் என்னன்னா தந்தவர். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு முப்பது கொஷின் பேப்பர் கிட்ட அனலைஸ் பண்ணி இவ்வளோ கொஷின் தான் கிடச்சிது. ஏன்னா வேர் சொல்ல வச்சு வினையாளனின் பெயர் மட்டும் இல்லை, நிறைய சொற்கள் இருக்குது. ஓகேங்களா? பெயரச்சமாக மாற்றுறது, வினையச்சமாக மாற்றுறது, தொழில் பெயராக மாற்றுறதுன்னு நிறைய இருக்கிறதால வினையாளனின் பெயரில் இவ்வளோ டேட்டா தான் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி இவ்வளோ டேட்டா தான், ஓல்டு கொஷின் தான் கிடச்சிது. ஓகேங்களா? ஏன்னா பெயர் சொல், வினைச்சொல், பெயரச்சம், வினையச்சம் இந்த மாதிரியான நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தோன்னா ஒரு வினையாளனின் பெயர் கொஷின் இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அவ்வளோதான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு முப்பது கொஷின் அனலைஸ் பண்ணி இவ்வளோ டேட்டாவை எடுத்துட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.